அத்தை,
சேகர், அப்பா, தம்பி.
அண்ணா, எதிர்பாராத விதமா உங்க கல்யாணத்துக்கு நாங்க வர முடியல, மன்னிச்சிருங்க.
அதனால என்ன தம்பி, நீதான் விவரமா கடிதம் எழுதியிருந்தியே.
மாலதி, இப்பவாவது எங்க ஊருக்கு வரதுக்கு வழி தெரிஞ்சுட்ட உனக்கு. அப்படிலாம் ஒண்ணும் இல்ல சித்ரா.
மாலதியா சின்ன வயசுல மூக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம், பொருள் வளர்ந்துருச்சு.
பார்வதி, நீ நல்ல அதிர்ஷ்டசாலி. ஒரே சமயத்துல ரெண்டு மருமகளும் வீடு வந்து சேர்ந்துட்டாங்க.
ஆஹா, இது இதுவா அதுவா அதுவா மாமா.
ஆஹா, இப்படியா பிளான்?
ஏன் நமசிவாயம், ரங்கநாதன் பெரிய மானசனாச்சு, வயசு வந்த பொண்ணை தனியா எப்படி வழி அனுப்ப?
எப்பா எப்பா, மானத்தை பத்தி நீ பேசாதப்பா. மாலதி வாமா வா, இந்தா, வா, வா, போலாம். பலகாரம் சாப்பிடலாம், பலகாரம் சாப்பிடலாமா?
நீ போடே, சாப்பாடுறாமா போட.
ஏண்டி
என்ன இந்த மாலதிய உங்க அண்ணன் மருமவ மருமவன்னு கூப்பிடுறத பார்த்தா இந்த சேகருக்கும் மாலதிக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சு அனுப்பிச்சிருப்பானோ இந்த ரங்கநாதன் புள்ள அப்படின்ற ஒரு எண்ணம் மனசுல பிறக்குது. உனக்கு ஏதாவது பிறக்குதா?
எனக்குள்ள அப்படி பிறக்கலையே. அதுக்காக தான் நான் பார்த்தேன் அவ காலையும் கழுத்தையும். நல்ல வேலை, கழுத்துல தாலி கயிறா காணும், காலில் மெட்டிய காணும்.
இத பார்த்துட்டா போதுமா? ரெண்டு பேரும் படிச்சவங்க, இதெல்லாம் எல்லாமே ரிஜிஸ்டர் ஆபீஸ் போனா கல்யாணத்தை முடிச்சிடுறாங்களே.
அப்பா, என் மாலதியை பத்தி இப்படி எல்லாம் பேசாதீங்க. அவ எல்லாத்துக்கிட்டையுமே ரொம்ப சகஜமா பழகுவா. என் மேல உயிரையே வச்சுக்கிட்டு இருக்காப்பா. காலேஜ்ல அத்தா என் கூட பேசும் போதும் பழகும் போதும் அவ அதை பத்தி கவலையே படுறது இல்லப்பா.
இருந்தாலும் நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா ரெடி.
சர்வீஸ் ஆணவ சொல்றா கேட்டு நட, எனக்கு சண்டையில தான் சர்வீஸ்.